தேனூர் அருகே கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வந்த 195 வீடுகளின் கட்டுமான பணிகள் திடீர் நிறுத்தம் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் வேதனை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட தேனூர் ஊராட்சி கட்டப்புலி நகர் பகுதியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளுக்காக சுமார் 400க்கும் மேற்பட்ட வீடுகள் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் கட்டுவதற்காக தமிழக அரசு சார்பில் திட்டமிடப்பட்டு முதல் கட்டமாக 195 வீடுகளுக்கான கட்டுமான பணிகளுக்கான அமைச்சர் மூர்த்தி தலைமையில் பூமி பூஜை போடப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிப்பதற்கு அதிகாரிகளிடம் உத்தரவிட்டு சென்றார். இந்த பணிகள் தை மாதத்திற்குள் முடிக்கப்பட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கையால் பயனாளிகளுக்கு நேரில் வழங்கப்படும் என அப்போது அமைச்சர் மூர்த்தி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கட்டுமான பணிகள் கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகள் கவலை அடைந்துள்ளனர். மேலும் ஏற்கனவே பணிகள் நடைபெற்ற பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்த மழைநீர் புகுந்ததால் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகளின் கட்டுமான பணிகளை பார்வையிட முடியாமல் தவித்து வருவதாகவும் பயனாளிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மாற்றுத்திறனாளிகள் கூறுகையில். சுமார் 5 லட்சம் மதிப்புள்ள வீட்டிற்கு தமிழக அரசு சார்பில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் சுமார் 3.5 லட்சம் மாவட்ட நிர்வாகத்தின் தரப்பில் மீதி தொகையும் விடுவிக்கப்பட்டு பணிகள் முடிக்கப்பட்டு எங்களுக்கு வீடு ஒதுக்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் தற்போது 3 கட்ட தொகை ஒதுக்கப்பட்டு 60% பணிகள் முடிக்கப்பட்டுள்ள நிலையில் மீதி தொகை விடுவிக்கப்படாததால் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கட்டுமான பணிகள் பாதியில் நிற்கிறது. மேலும் பணிகள் நடைபெற்ற பகுதிகளில் மழை நீர் முழங்கால் அளவு தேங்கி இருப்பதால் மாற்றுத்திறனாளிகளான எங்களால் ஒதுக்கப்பட்ட வீட்டின் பணிகளை பார்வையிட செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளின் நிலையை கருத்தில் கொண்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தொகையை உடனடியாக விடுவித்து கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து வீடுகளை எங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். மேலும் மழை நீர் தேங்காதவாறு மழைநீர் வடிகால் வசதியும் ஏற்படுத்தி தர வேண்டும். தை மாதத்திற்குள் வீடுகளை எங்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் அரைகுறையாக பணிகள் நடைபெற்ற வீட்டில் எங்களால் குடியிருக்க முடியாது. தமிழக முதல்வர் உடனடி நடவடிக்கை எடுத்து பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர்.
என்னோட பேர் ராஜமூர்த்தி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. தேனூர் ஃபஸ்ட்டு பிட்டு இலவச வீட்டுமனை பட்டா பயனாளியாக இருக்கேன். இங்கே வந்து எங்களுக்கான வீடு ஒதுக்கியிருக்காங்க. நாங்கள் மாற்றுத்திறனாளி ப்ளஸ் திருநங்கை ஒரு 195 வீடுகள் வந்து அரசே கான்ட்ராக்டர்ஸை நியமித்து எங்களுக்கான வீடுகள் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. அந்த வீடு கட்டுக்கு பணியானது ஒரு 15 நாளாக நிப்பாட்டி, 15-20 நாளாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எந்த வேலைகளுமே நடக்கலை. என்ன காரணம்னு கேட்டால் ஃபண்டு வரலேன்றாங்க.
வீடு கட்டும் பணியெல்லாம் அப்படி அப்படியே நின்றுட்டு இருக்கு. மழை நேரமாக வேறு இருக்குது. அதே மாதிரி நாங்களும் வந்து எங்களோட வீடுகளை போய் நேரடியாக பார்க்கக்கூடிய அளவில் பாதை வந்து அணுகு பாதை வந்து நீர் தேங்கி இருக்குது. எங்களால் போக முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் இந்த ஃபண்டை விடுவிச்சு எங்களுக்கான அந்த வீடுகளை வந்து சீக்கிரமாக கட்டி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப உதவியாக இருக்கும். தமிழக முதல்வர் வந்து இந்த அமைச்சர்கள் இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது தை மாதம் முதல் தேதியில் உங்களுக்கு வேணால் இந்த ப்ராஜெக்டை முடித்து கொடுத்து திறப்பு விழா முதல்வரே நேரடியாக வரவழைச்சி எங்களுக்கான இந்த கட்டிடப்பணியை வந்து திறப்பு விழா நடத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்கிற சூழ்நிலையை பார்த்தா இந்த தை மாதத்துக்குள்ளே முடிக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. பணிகள் வந்து அப்படியே நின்றுட்டுருக்கு. மதிப்புக்குரிய தமிழக முதல்வர்கள் எங்களுக்கு மேலே கருணை காட்டி இந்த திட்டத்துக்குரிய ஃபண்டை வந்து உடனடியாக விடுவிக்கணும். விடுவிச்சு எங்களுக்கான அந்த கட்டிடப்பணியை வந்து முழுமைப்படுத்தி எங்களுக்கு ஒப்படைக்கணும். அவசர காலத்தில் சில நேரங்களில் பணி முடிக்க முடியாமல் போச்சுன்னா அந்த தை மாதத்தில் 1ஆம் தேதியில் வீடுகள் வந்து அரைகுறையாக கட்டி எங்கள் கையில் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி அது ஒரு பயம் இருக்குது. அதனால் கொஞ்சம் வேலைகள் கூடி கூடி சீக்கிரம் அந்த வேலைகள் நிறைவடைகிற அளவுக்கு எங்களுக்கு வேலைகளை கொஞ்சம் சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் வீடு இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அதனால தான் இந்த திட்டத்தில் அவங்க வாய்ப்பளித்து எங்களுக்கு நல்ல ஒரு திட்டத்தை அரசே, அதுவும் மதுரை மாவட்டத்தில் முதற்கட்ட ப்ராஜெக்டாக பண்ணுறாங்க. வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு சென்ட் இடத்துல ஒரு வீடு கட்டி இந்த சாக்கடை வசதி எல்லாமே பண்ணி கொடுத்ததில்ல. இந்த இதில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் முதல்ல நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த வீட்டை வந்து எங்களுக்கு சீக்கிரமாக கட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். இன்னும் நம்ம ஃப்ளாட்டுகளில் நிறைய இடங்கள்ல வந்து மழை நீர் அதிகமாக தேங்குது. இன்னும் அந்த தண்ணீரை வந்து கடத்துறதுக்கான ஒரு அடிப்படை திட்டமிடல் இன்னும் செய்யலை. அது கொஞ்சம் வருத்தமான விஷயமாகவும் இருக்குது.
என் பேர் ராமலிங்கம். தமிழக முதல்வர் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் இந்த ப்ராஜெக்டை எங்களுக்கு கொடுத்து உதவியதற்கு தமிழக முதல்வருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மிக்க நன்றி. இருப்பினும் நடந்து கொண்டிருந்த வேலை சற்று தாமதமாக இப்போது ஆரம்பித்து விட்டது. இப்போ 10-15 நாளாக இந்த வேலை அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கு. இதை தமிழக முதல்வர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் இதை கவனத்தில் கொண்டு எங்களுக்கு கூடிய விரைவில் இந்த வீடை கட்டி தந்து மாற்றுத்திறனாளி எங்களுக்கு உதவிடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் எஸ். ராமலிங்கம்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.